ஹாய் கரூர் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க விஜய், வணக்கம். பிளாக் கலர் மெம்பர்ஷிப் வா சொல்லித்தாரேன். பாப்பாவுக்கு வயசு எவ்வளவு? எனக்கு வந்து பெரிய பையனுக்கு 8 வயசு, சின்ன பையனுக்கு 1.25 வயசு. அக்கா, நீங்கள் ஊதா கலர் போட்டிருக்கீங்க. அப்படியா? பெரிய கண்டுபிடிப்பு. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க. என்ன பண்ணுற தலைவி? ரொம்ப வலிக்குதியா தொண்டை. அதான் மிளகு, சுக்கு, ஏலக்காய் போட்டு கொதிக்க விடுறேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தெறிக்க விடுங்க. ஹாய். நீ என் பிளாக் பண்ணியிருக்க? என்ன பிளாக்கு? யாரை பண்ணுனே? கை தவறி யாருனாலும் பண்ணாதான் உண்டு. உதட்டழகி, thank you. வலி எங்கே? அதில் தான் வலிக்கு. உங்கள் லிப் ரொம்ப அழகாக இருக்குது, அப்படியே தெரிகிறது. தெரிஞ்சால் பார்த்துக்கோ. 12 PM. ஆமாம். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஓடியாங்க. மெம்பர்ஷிப் 4.
அக்கா, அப்பனா உங்களுக்கு நல்ல பால் வரும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவே மெம்பர்ஷிப்பில் பேசணும். வாய்ஸ் ஐயோ ரொம்ப வலிக்குது. வாய்ஸ் ரொம்ப தொண்டையில் கத்தவே முடியல. என்ன ஒரு அழகு. Thank you Mani, thank you, love you. Join பண்ணிக்கோடா விஜய். Beauty, thank you membership join பண்ணதுக்கு. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் தூங்க போகிறேன். இந்தியா புஜ்ஜி பேபி, ஏன் போகிற? ஹாய் ஹாய் அன்பு, ஹாய், லவ் you. Dinner என்னது? டின்னரு மதியம் வச்சு சோறே சாப்பிட்டுட்டேன். புழுக்கம் ஜாஸ்தி, ட்ரெஸ்ஸு வேணாம், நான் மெம்பர்ஷிப்பில் தான் இருக்கேன். அப்படியா? Super super. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க மெம்பர்ஷிப். ஹாய் ஹாய் மோகன், ஹாய். ஒரு கிஸ் பண்ணு, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ. ஹாய் சொல்லுங்க. ஹாய். You face zoom அதெல்லாம் பண்ண முடியாது. என்ன சேலை வியாபாரம்? இல்லை, நான் எடுத்த ரெண்டு சேரீ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க தான் நவீன், மதுரை நவீன் டெக்ஸுன்னு சொல்லிட்டு. இங்கேக்கும் அங்கே எடுத்ததுக்கும் எனக்கு கிட்டத்தட்ட 300 ரூவா வந்து கம்மியாக கிடச்சிருக்கு. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் சொல்லிட்டேங்க. Hi hi.